வணக்கம் மக்களே. 100 நாள் வேலை திட்டத்தில் மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. மத்திய அரசு இதை எவ்வளோ பர்சன்டேஜ் குறைக்க போகிறாங்க, இதனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன இஷ்யூ வரப்போகுது, இதனால் 100 நாள் திட்டத்தில் ஏதாவது இஷ்யூ வருமா, இல்லை இந்த 100 நாள் திட்டத்தை அவங்க நிறுத்திடுவாங்களா, இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. ரீசெண்டாக இந்த 100 நாள் வேலை திட்டத்தோட பேரை மாற்றுறதுக்கான மசோதாவை அவங்க மாநிலங்களவையில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதனோட பேர் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தது. இப்போ அவங்க எந்த பேர் வைக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூஜ்யா பாபு கிராமின் ரோஜ்கார் யோஜனா என்ற பேர் அவங்க மாற்றத்தாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதுல என்ன இஷ்யூ வருது, எவ்வளோ அவங்க இதை குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தீங்கன்னா 90% இதுக்கு முன்னாடி வந்து மத்திய அரசு வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து 90% அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து 60% குறைக்கிறதுக்காக அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. நிதி பங்களிப்பில் 10% இருந்து 40% இருக்கிறதுனால இந்த மாநில அரசு வந்து இந்த கூடுதல் சுமையாக இருக்கிறதுனால அதை குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க. 100 நாள் வேலைக்கான பணிகளை தேர்வு செய்வதற்கான வரைமுறையை மத்திய அரசு முடிவு செய்யும் என அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் வரைமுறைகளுக்கு உட்பட்டே மாநில அரசு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அதுல ஒரு நிபந்தனையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, விவசாய அறுவடை காலத்துல 60 நாட்களுக்கு ஊரக வேலை திட்டத்தில் பணிகளை குறைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஊரக வேலை திட்ட பணி நாட்களுக்கான 125 நாளா அவங்க உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமும் அதில் கொண்டு வர போறாங்க. வறுமை அளவை காரணியாக வைக்கும்போது தமிழ்நாட்டில் நிதி ஒதுக்கீடு மேலும் குறையும் அபாயம் இருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா இன்னும் 100 நாள் வேலை திட்டத்தில் அவங்க கொடுக்குற சம்பளம் ஒரு நாளைக்கு இப்போ வந்து 250 ரூபா எவ்வளோன்னு தெரியல சரியா, இது இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏதாவது ஊர்ல 100 நாள் வேலை திட்டம் வேலையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தராங்க, இது எவ்வளோ குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.